ஸ்ரீ ஊர்கால அய்யன் திருக்கோவில் பெருமாள்கோவில்பட்டி. இது எங்களுடைய குலசாமி. பாருங்கள், ஊரே காக்காக்கிறவர். நைட்டு 12 மணிக்கெல்லாம் நல்லா கவனித்து பார்த்தோம்னா குதிரையில் போகிற சவுண்டு நமக்கு கேட்கும். சுத்தமாக இருந்து நம்ம முறையாக கவனித்தோம்னா ஐயா போகிறது குதிரை சவுண்டெலாம் நமக்கு கேட்கும். எங்கள் ஊரில் 2 குதிரை இருக்குது வாகனக்காரங்க. ஒன்று ஸ்ரீ கூந்தலை பெருமாள், இன்னொன்று ஸ்ரீ ஊர்காலாயன். இவங்க வந்து ரெண்டுமே வரலாறு சிறப்பு மிக்கவர்கள். ரொம்ப துடியான சாமி. இவர் ஊரை காக்கிற சாமி, அவர் செல்வத்தை அள்ளித்தர சாமி. பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த சுத்தோட்ட ஏரியாவிலே சாமியை ரொம்ப உயரமாகவும் நல்லா கம்பீரமாகவும் கட்டியிருக்கிட்டு இவரை வணங்கினோம்னா நமக்கு செல்வத்துக்கு அதிகாரம், பல செல்வங்கள் நமக்கு வரும், பல நன்மைகள் நடக்கும். இந்த ஊர்காலாயன் காத்து கொண்டு நமக்கு வாழ்வும் வளமும் செல்வத்தையும் அள்ளித் தருவார்.